அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க வரலாற்றில் முதல் முறையாக சரித்திரம் படைத்திருக்காங்க கமலா ஹாரிஸ். ஒரே நாளில் குவிந்த ரூபாய் அறுநூற்று எழுபத்தி ஏழு கோடி நன்கொடை கிடைச்சிருக்கு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் வியப்பையும் ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் ரேஸ்ல இருந்து பைடன் விலகிய நிலையில் அவர் கமலா ஹாரிஸுக்கு தனது ஆதரவை அளித்திருக்காரு. எப்போது பைடன் விலகினாரோ அப்போது முதலே கமலா ஹாரிஸுக்கான நன்கொடை அங்கே குவிந்து வந்துட்டுருக்கு. அமெரிக்க வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்திய மதிப்புல சுமார் அறுநூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கமலா ஹாரிஸுக்கு நன்கொடையாக குவிந்திருக்குங்க. அமெரிக்காவில் இந்த ஆண்டு இறுதியில் அதிபர் தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில் அதில் ஜனநாயக கட்சி சார்பில் பைடன் போட்டியிட இருந்தார். இருந்தாலும் அவரது உடல்நிலை காரணமாக அவர் போட்டியிடக்கூடாது என பலரும் வலியுறுத்தினாங்க. அவருக்கான அழுத்தம் அதிகரித்த நிலையில வேறு வழியின்றி அதிபர் ரேஸில் இருந்து பைடன் விலகினார். நாடு மற்றும் கட்சியின் நலன் கருதி இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்த பைடன் அதிபர் தேர்தலுக்கு கமலா ஹாரிஸின் பெயரை முன்மொழிந்தார். இதற்கிடையே பைடன் விலகிய உடனேயே கமலா ஹாரிஸுக்கு நன்கொடை குவிந்து வந்துட்டுருக்கு. முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எண்பத்தி ஒரு பில்லியன் டாலர், அதாவது ரூபாய் அறுநூற்று எழுபத்தி ஏழு கோடி நன்கொடை குவிந்திருக்கு. ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளராக களமிறங்க வாய்ப்புகள் அதிகம் என சொல்லப்படக்கூடிய நிலையில் அவருக்கு நன்கொடை குவிந்து வந்துட்டுருக்கு. இது தொடர்பாக கமலா ஹாரிஸ் பிரச்சார குழு செய்தி தொடர்பாளர் கெவின் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கமலா ஹாரிஸுக்கு வலுவான அடித்தளம் இருக்கு, அதை பார்த்து டொனால்ட் ட்ரம்ப் அச்சத்திலையும் இருக்காரு. இனிமேல ட்ரம்பால இஷ்டத்திற்கு மக்களை பிளவுபடுத்த முடியாது. இது தெரிந்ததாலேயே ட்ரம்ப் இப்போது அச்சத்துல இருக்காரு அப்படின்னு அவர் தெரிவித்திருக்காரு. கமலா ஹாரிஸ் தரப்பிற்கு பிரச்சாரத்தை தொடங்கிய முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்துல எண்பத்தி ஒரு பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்புல அறுநூற்றி எழுபத்தி ஏழு கோடி நன்கொடையாக குவிந்தும் இருக்கு. இது கமலா ஹாரிஸுக்கு அங்கே மக்களிடையே அதிகரிக்கும் செல்வாக்கையே காட்டுவதாகவும் அவரது ஆதரவாளர்களும் சொல்றாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அடித்தட்டு தொண்டர்களிடம் இருந்து அதிக நன்கொடை வந்திருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மட்டும் சுமார் எட்டு புள்ளி எண்பத்தி எட்டு தொண்டர்கள் நன்கொடை கொடுத்திருக்காங்க.
அதிலும் அவர்களில் அறுபது சதவிகிதம் பேர் இந்த ஆண்டுல முதல் முறையாக நன்கொடை அளிக்கிறாங்களாம். அதாவது இவர்கள் பைடன் ரேஸ்ல இருந்த வரைக்கும் நன்கொடை தரல, பைடன் விலகிய பின்னரே நன்கொடை கொடுத்திருக்காங்க. அமெரிக்க வரலாற்றுல இதுவரைக்கும் எந்த ஒரு வேட்பாளரும் இவ்வளவு பெரிய தொகையை நன்கொடையாக சேர்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பலரும் வார வாரம் நன்கொடை தரவும் உறுதியளித்திருக்காங்களாம். மேலும் கமலா ஹாரிஸின் அதிகாரப்பூர்வ ட்விட்டர் கணக்கை பின்தொடர்வோர் எண்ணிக்கை ஓவர் நைட்ல இரண்டு மடங்கு அதிகரித்திருக்கு. இவை எல்லாம் கமலா ஹாரிஸுக்கான செல்வாக்கை காட்டுது. அதிபர் ரேஸில் இருந்து விலகிய பைடனும் கூட கமலா ஹாரிஸுக்கு தான் ஆதரவு அளித்திருக்காரு. அதே போல பில் கிளின்டன், ஹிலாரி கிளின்டன் என பல ஜனநாயக கட்சியினரின் ஆதரவும் கமலா ஹாரிஸுக்கு தான் இருக்கிறது. அதிபர் வேட்பாளராக அவர் அறிவிக்கப்படவே வாய்ப்பு அதிகம் என சொல்லப்பட்டாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரல. வரக்கூடிய ஆகஸ்ட் பத்தொன்பது டு இருபத்தி இரண்டு தேதிகளில் ஜனநாயக தேசிய மாநாடு நடக்கக்கூடிய நிலையில அங்கதான் அதிபர் வேட்பாளர் யார் என்பதற்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு தேவையான கட்சி உறுப்பினர்களின் ஆதரவை இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் பெற்றிருக்காங்க. ஏற்கனவே போட்டியில இருந்து விலகுவதாகவும் தனக்கு பதிலாக தேர்தலில் கமலா ஹாரிஸ் போட்டியிட ஆதரவளிப்பதாகவும் அதிபர் ஜோ பைடன் அறிவித்ததில் இருந்து அவருக்கு ஜனநாயக கட்சி எம்பிக்கள், ஆளுநர்கள் வேட்பாளர் போட்டியில அவரை எதிர்த்து களமிறங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டவர்கள், கட்சியில செல்வாக்கு மிக்கவர்கள் கமலா ஹாரிஸுக்கு வரிசையாக தங்களது ஆதரவை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல கட்சி வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதிகள் போதிய எண்ணிக்கையில கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக சிஎன்என் தொலைக்காட்சி தெரிவித்திருக்கு. இது குறித்து அந்த தொலைக்காட்சியில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜனநாயக கட்சி வேட்பாளர் போட்டியில கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய கட்சி பிரதிநிதிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருது. அந்த போட்டியில ஹாரிஸ் வெற்றி பெற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பிரதிநிதிகளின் ஆதரவு தேவை. இந்த நிலையில அதைவிட அதிக எண்ணிக்கையில் கட்சி பிரதிநிதிகள் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்திருக்காங்க. அதனால நவம்பர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸ் போட்டியிடுவது ஏறத்தாழ உறுதியாகிருக்கு அப்படின்னு அந்த தொலைக்காட்சி தெரிவித்து தெரிவித்திருக்காங்க. இது குறித்து கமலா ஹாரிஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கும் போதே கட்சி வேட்பாளர் போட்டியில போதிய ஆதரவு பெற வேண்டும் அப்படின்னு விரும்பினேன். இந்த நிலையில குடியரசுக் கட்சி வேட்பாளர் ஆவதற்கு தேவையான பிரதிநிதிகள் ஆதரவு எனக்கு கிடைத்திருக்கிறது மிகவும் பெருமை அளிக்குது. விரைவில் கட்சி வேட்பாளர் என்ற அந்தஸ்தை முறைப்படி ஏற்பதில் ஆர்வமுடன் இருக்க தேர்தலில் போட்டியிட எனக்கு ஆதரவளித்த ஜோ பைடனுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க.
வரக்கூடிய நவம்பர் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுவதாக இருந்தது. இருப்பினும் பைடனுக்கும் ட்ரம்புக்கும் இடையே நடைபெற்ற முதல் நேரடி தொலைக்காட்சி விவாதத்தின் போது ஜோ பைடன் மிகவும் தடுமாறினார். இது ஜனநாயக கட்சியினரிடையே அதிர்ச்சி அலையை ஏற்படுத்துச்சு. தேர்தலில் ட்ரம்பை எதிர்த்து போட்டியிடும் உடல் மற்றும் மனநல தகுதி எண்பத்தி ஒரு வயதாகும் ஜோ பைடனுக்கு இல்லை. அதனால அவர் போட்டியில இருந்து விலக வேண்டும் என்று கட்சிக்குள்ள குரல்கள் வெளுக்க தொடங்குச்சு. எனினும் தேர்தலில் போட்டியிடுவது நிச்சயம் என்று உறுதியாக கூறி வந்த பைடன் அதிபர் தேர்தல் போட்டியில இருந்து விலகுவதாக ஞாயிற்றுக்கிழமை திடீரென அறிவித்தார். மேலும் தனக்கு பதிலாக தேர்தலில் போட்டியிட துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவளிப்பதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில தேர்தலில் போட்டியிடுவதற்கு தேவையான ஜனநாயக கட்சி பிரதிநிதிகளின் ஆதரவு கமலா ஹாரிஸுக்கு கிடைத்துள்ளதாக தற்போது தகவல்களும் வெளியாகியிருக்குங்க. அதிபர் தேர்தல் போட்டியில இருந்து விலகுவதாக ஜோ பைடன் அறிவித்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கமலா ஹாரிஸின் தேர்தல் பிரச்சாரத்திற்காக எட்டு புள்ளி ஒன்று கோடி டாலர், அதாவது சுமார் அறுநூற்று எழுபத்தி எட்டு கோடி நிதி குவிந்திருக்கு. அதிபர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இவ்வளவு பெரிய நிதி திரண்டுள்ளது அமெரிக்க வரலாற்றில் இதுவே முதல் முறை. இது தேர்தலில் போட்டியிட கமலா ஹாரிஸுக்கு கட்சியினரிடையே இருக்கக்கூடிய அமோக ஆதரவை வெளிப்படுத்துவதாகவே கூறப்படுதுங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு தேவையான கட்சி உறுப்பினர்களின் ஆதரவையும் இவங்க பெற்றிருக்காங்க. நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு பிறகு கடந்த பத்தொன்பதாம் தேதி குடியரசுக் கட்சியின் தேசிய மாநாடு நடைபெற்று குடியரசுக் கட்சியின் அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளராக டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டார். ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் களமிறங்கினார். பைடனை தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்டதுடன் ட்ரம்புடன் நடந்த நேரடி விவாதத்தில் பேசுவதற்கு மிகவும் தடுமாறினார். மேலும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போதும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிய புதின் மற்றும் அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் என்றும் தவறுதலாகவே கூறினார். இவை ஜனநாயக கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி அவர் அவ்வப்போது உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்டு வருகிறார் அப்படின்னும் அவர் போட்டியிட வேண்டாம் அப்படின்னும் ஜனநாயக கட்சியினர் தெரிவித்திருந்தாங்க. தொடர்ந்து அவர் அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக ஜோ பைடன் தெரிவித்தார். இதனை அடுத்து ஜனநாயக கட்சியின் சார்பில் கமலா ஹாரிஸ் போட்டியிட ஜோ பைடன் ஆதரவும் தெரிவித்திருக்கார். இந்த நிலையில கட்சி வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதிகளின் போதுமான ஆதரவை கமலா ஹாரிஸ் பெற்றுள்ளதாக ஊடகம் ஒன்றும் தெரிவித்திருக்கு. இது குறித்து ஊடகம் தெரிவி தெரிவித்தது என்ன அப்படின்னா, ஜனநாயக கட்சி வேட்பாளர் போட்டியில கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய கட்சி பிரதிநிதிகளினுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருது. அந்த போட்டியில ஹாரிஸ் வெற்றி பெற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பிரதிநிதிகள் ஆதரவு தேவை. ஆனால் அதை விட அதிக எண்ணிக்கையிலான கட்சி பிரதிநிதிகள் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாகவே சொல்லப்படுதுங்க. தேர்தலில் போட்டியிட எனக்கு ஆதரவளித்த ஜோ பைடனுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு கமலா ஹாரிஸ் தெரிவித்திருக்காங்க.